குடும்பம் சப்போர்ட் சினிமாவுக்கு நமக்கு எங்கேயுமே இல்லை, விட்டுட்டாங்க நம்மளால தான் தனி தெளிச்சு விட்டாங்க. எங்கள் அப்பா வந்து சினிமாவுக்காக ரொம்ப முயற்சி பண்ணார். எங்கள் அப்பா எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியும் பத்து வருஷம் ட்ரை பண்ணார். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு பத்து வருஷம் சினிமாவுக்காக ரொம்ப நடிக்கைக்கு ட்ரை பண்ணாங்க. ஏதோ சும்மா போயிட்டு வர அப்படின்னு இருந்தேன், படமே பண்ணிட்டியே பரவாயில்ல அது நல்லா இருக்கு, எல்லாருமே கிராம மக்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்தாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு படம் பண்ணிட்டாப்பா, உங்கள் அப்பா கிடந்து ஏதோ பண்ணிட்டு வந்தார், நீ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு படம் பண்ணிட்டாப்பா அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. திருநங்கை அங்கே திருநெல்வேலி பி பிஎஸ்எஸ் தேட்டரில் ஐம்பது பேருக்கிட்ட பார்த்தாங்க. பார்த்துட்டு திருநங்கைகள் ரொம்ப பாராட்டினாங்க இந்த படத்தை.
thiraikural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து திரை ஆளுமைகளை வந்து நம்ம சேனல்ல வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அவருடைய பேட்டிகளை வந்து நம்ம தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர் வந்து மாடன் கொடை விழா அப்படிங்கிற ஒரு மண் சார்ந்த திரைப்படம், தனித்துவமான ஒரு திரைப்படத்தை எடுத்து பிரபலமான தங்கபாண்டி இயக்குனர் அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்கிறோம். வாங்க அவங்களோட பேசுவோம். வாங்க சார்.
வணக்கம்.
ம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
Okay okay.
திரைப்பட இந்த வேலைகளுக்கு வீட்டில இருந்தெல்லாம் எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கு? இல்லைன்னா இதுக்கான தூண்டுதல் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு?
தூண்டுதல்னா குடும்பம் சப்போர்ட் சினிமாவுக்கு நமக்கு எங்கேயுமே இல்லை, விட்டுட்டாங்க நம்மளால தான் தனி தெளிச்சு விட்டாங்க அந்த மாதிரி தான். மற்றபடி சப்போர்ட்னா சினிமாஸ் எப்படி வந்ததுன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து சினிமாவுக்காக ரொம்ப முயற்சி பண்ணார். அப்போல்லாம் ரொம்ப சின்ன வயசு. எங்கள் அப்பா எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியும் பத்து வருஷம் ட்ரை பண்ணார். கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு பத்து வருஷம் சினிமாவுக்காக ரொம்ப நடிக்கைக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ எங்கள் அண்ணன்லாம் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனும் உள்ளே வந்தாங்க. அவர் முடியாமல் அவர் வந்துட்டார். அப்பவுமே எங்கள் வீட்டில் ஷூட்டிங் போட்டோலாம் கிடக்கும், நிறைய ஃபோட்டோ ஷூட்டிங் போட்டோலாம் கிடக்கும்.
சரி
இந்த படத்தில் கொடுப்பாங்களா, அது பயங்கரமாக இருக்கும். அது அதை பார்த்து அப்பவுமே எனக்கு சினிமாக்குள்ளே ஒரு ஆர்வம் உண்டு உண்டு.
சரி.
அதுக்கப்புறம் அண்ணனும் வந்தான். அண்ணன் வந்து கல்லூரி பொன்னர் சங்கர் படத்துக்கெலாம் ஆடிஷன்லாம் எல்லாமே போயிருக்கான். போயிட்டு அதுக்கப்புறம் அப்பா இதில் சினிமா ரொம்ப கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனை அவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ஊரில் இருக்கான்.
இல்லை, அண்ணனுக்கு வந்த எதிர்ப்பு உங்களுக்கு ஏன் வரல?
அண்ணன் வந்து வீட்டில் அப்பா பேச்செல்லாம் கேட்க கேட்பான். வீட்டில் உள்ள பேச்சு கேட்கறது இல்லை, அவ்வளோதான்.
நம்ம கேட்கறது இல்லை.
நம்மளுக்கு நம்ம நம்ம எதை யோசிச்சாலும் முடிவு பண்ணாலும் அதை நான் முடிவு பண்ணி யோசிக்கிறது அப்படி ஒரு இது. அண்ணன் கொஞ்சம் வீட்டில் உள்ள பேச்சு கேட்பான், நான் கொஞ்சம் கேட்க மாட்டேன். இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. வீட்டிலேருந்து எனக்கும் வந்தது எதிர்ப்பு வந்தது, சினிமாவில் இருக்காத, அது முடியாது, ரொம்ப கஷ்டம், நம்மளாலாம் முடியாது அப்படின்னு எப்போ அப்படி சொல்லும்போது நான் ஒரு ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணிட்டு வரேனே அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் அன்னைக்கு ஆகிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தேன்.
சரி.
இப்போ இப்போ வந்து ரெண்டு வருஷம் வீட்டில் சொல்லலை நான் எங்கே வேலை பார்க்குறேன்னு.
ஆ சரி, வேற வேலைக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி.
ஒரு ம ஆ ஏதோ ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன் ஃபஸ்ட்டு.
சரி சரி.
ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் சினிமா வேண்டாம், என்னையும் எங்கள் அண்ணன் மாதிரி வா சினிமாலாம் வேண்டாம், ரொம்ப கஷ்டம், எங்கள் அம்மாவும் ரொம்ப வேண்டாம் ஐயா வீட்டுக்கு வந்துடுறியா அப்படின்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. நான் இல்லைம்மா ஒரு ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது தான் ரெண்டு வருஷங்கும் போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக அப்படியே ஆகிட்டேன். ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு எந்த மாதிரி ரியாக்ஷன் இருந்து வீட்டுல இருந்தெல்லாம்?
எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. என்னடா அவன் ஏதோ ஊருக்கு வரான், எங்கேயோ ஷூட்டிங் ஆ பண்ணிட்டான் அப்படின்னா எல்லாரும் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, நீ சினிமாவில் என்ன டேரக்டர்னாலே ஊருக்கு தெரிய மாட்டேங்குது, நீ எந்த படத்தில் நடிக்கிறா, எந்த படத்தில் இது பண்ணுறா அப்படின்னு தான் கேட்குறாங்க கேட்டாங்க ஊரில் இருக்கும்போதெல்லாம்.
பண்ணிட்டான் திரைப்படம்.
இப்போ தான் அவங்க வந்து இப்போ தான் ஓரளவுக்கு என் கிராம மக்களே புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னா ஏதோ சும்மா போயிட்டு வரா அப்படின்னு இருந்தேன், படமே பண்ணிட்டியே பரவாயில்ல, அது நல்லா இருக்கு. எல்லாருமே கிராம மக்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்தாங்க.
ஆ சரி சரி.
பார்த்துட்டு அன்னைக்கு பார்த்து நாங்கள் போயிருந்தோம், பயங்கர வரவேற்பா அங்கே.
ஆ ஆ
அதனால ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பண்ணிட்டல அப்படின்னு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு படம் பண்ணிட்டாப்பா, உங்கள் அப்பா கிடந்து ஏதோ பண்ணிட்டு வந்தார், நீ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு படம் பண்ணிட்டாப்பா அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அந்த ஒரு இதில் முக்கியமாக அந்த படத்தில் திருநங்கை ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க, பெரிய கதா கதாபாத்திரம்.
ஆமா, அந்த கொலை செய்யப்படுறதாக ஒரு காட்சி இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். நாங்கள் திருநங்கை அங்கே திருநெல்வேலி பி பிஎஸ்எஸ் தேட்டரில் ஐம்பது பேருக்கிட்ட பார்த்தாங்க. பார்த்துட்டு திருநங்கைகள் ரொம்ப பாராட்டினாங்க இந்த படத்தை.
ஓ சரி
பார்த்து அங்கே நாங்கள் அன்னைக்கு போயிருந்தோம் தேட்டருக்கு.
சரி சரி.
பார்த்துட்டு அவங்க ரொம்ப வாழ்த்துனாங்க, இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வாழ்த்திட்டு அந்த மாதிரி பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த திருநங்கைகள். எங்களுக்கு படத்தில் யாருமே இந்த மாதிரி காட்டினது இல்லை இயல்பாக. சொல்லப்போனால் கிராமத்தில் திருநங்கைகளை நம் பெருசாக காட்டினது இல்லையோ அப்படின்னு ஆ அப்படின்னு காட்சிகள்லாம் காட்டுவாங்க.
வழக்கமா அப்படி காட்டுறது இல்ல, அந்த நகரம் சம்பந்தமான காட்சிகள் வரும்போது தான் காட்டிட்டு போறது.
ஆமாம் ஆமாம். நான் நான் என்னென்னா இது கொடை சாமி கொடை கொடுக்கறதுக்கு இப்படி இந்த மாதிரியே பேரக்கூடாது, இல்லைன்னு ஒரு கதை இருக்கணுங்கிற முடிவு பண்ணி திருநங்கை உள்ள கொண்டு வந்தோம். எப்படின்னா சொர்ல கோயிலெல்லாம் திருநங்கை கனியன் கூத்தாடுவாங்கல்ல, ஸோ அதனால இங்கே இங்கே ஒரு கேரக்டர் இருக்குது, இதுக்கு ஒரு கதாபாத்திரம், இதுக்கு ஒரு இங்கே கொடையிலனா கனியன் கூத்து திருநங்கை ஒருத்தர் ஆடுறாங்க, ஸோ இதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கேரக்டராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் அது ஒரு இது. அவங்களும் புதுசு, ஊரில் கனியன் கூத்து ஆடுறவங்க தான். அந்த அந்த பொண்ணு அவங்க பேர் ரஷ்மிதா, அந்த திருநங்கை நடித்த பொண்ணு. அவங்க வந்து ஊரில் வந்து கனியன் கூத்தை ஏற்கனவே ஆடிட்டு இருந்தவங்க தான். நான் அங்கே அங்கே வந்து நிறையா டிரான்ஸ்ஜெண்டர் வந்து நிறைய பேர்த்த பார்த்தேன். கனியன் கூத்தில் ஆடுறவங்கள ஒரு நாலஞ்சு பேர்த்த பார்த்தேன். இதில் அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, படித்த பொண்ணு,
ஓ, இது வந்து அந்த கலைஞரை நீங்க பயன்படுத்திருக்கீங்களா? கணியன் கூத்து ஆடக்கூடியவங்களை பயன்படுத்தி?
ஆடவங்களே தான் பயன்படுத்தினேன்.
ஓ
ரொம்ப சூப்பராக பண்ணிட்டேன். அவங்க வந்து என்ன சொல்றது, புதுசாக நடிக்கிறவங்க மாதிரியே இது பண்ணல, ரொம்ப இயல்பாக பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே செட்டில் பாராட்டினாங்கன்னா அவங்க அவங்க அந்த ரஷ்மிதா அந்த அவங்களுக்கு தான், அந்த பொண்ணுக்கு தான் அவ்வளோ பாராட்டினாங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சிம்பிளாக அழகாக பண்ணிட்டு போயிட்டாங்க செட்டில் இருபத்தி நாலு பேர். ஸோ ஸோ அவங்களோட கதாபாத்திரம் தான் அந்த சரி. ஏன்னா நம்ம கதையும் கொடை கொடை நடத்துகிறாங்க இதுன்னு பேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்படி ஒரு இன்னொரு கதையை உருவாக்கி உள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் அது. அது இல்லாமல் அதான் நான் சொன்ன மாதிரி அது இல்லாமல் கிராமத்தில் எனக்கு நானும் படம் பார்த்து நம்ம தமிழ் சினிமாவில் எதுவும் கிராமத்தில் திருநங்கை கேரக்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக பண்ணலன்னு தோணுச்சு.
ம் பெருசா இருந்த மாதிரி தெரியல.
ஸோ ஆமாம் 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 ஆமாம். ஸோ அது மா அது மாதிரி நம்ம எங்கே கூட பார்த்தாலும் அங்கே அங்கே அவங்கள பார்க்குறோம்ல, ஸோ அதை வச்சு ஒரு கதாபாத்திரம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் இது பண்ணோம். ஸோ அதுதான், அது ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் திருநங்கை கதாபாத்திரம் எங்களுக்கு ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு.
இல்லை, இதுல வந்து எல்லாருமே தொழில்முறை கலைஞர்கள் தானா இதுல நடிச்சவங்க எல்லாருமே? இப்போ நீங்க திருநங்கை சொன்னீங்க.
இல்லை, எல்லாரும் கிடையாது, எல்லாரும் கிடையாது, எல்லாரும் கிடையாது.
ம்
ஒரு என்ன என் நண்பர்கள் ஒரு நாலஞ்சு பேர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர். அவங்கள அவங்க ரொம்ப ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறாங்க சினிமாவில். ஸோ அவங்கள அவங்கள நடிக்க வச்சேன். அப்புறம் மாதிரி ஒரு சில பேர் மாதிரி கொஞ்சம் பேர் ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் வரவங்களாம் செட்டில் உள்ளவங்களே அப்படின்னு நடிக்க வச்சு அப்படி தான் பண்ணது எல்லாமே. ஒரு ஒரு பாதி பேர் தொழில் கரெக்டாக சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. கொஞ்சம் பேர் வந்து நான் எடுத்து நடிக்க வச்சது இந்த மாதிரி திருநங்கை ரஷ்மிதா அவங்க அப்படி ஒரு சில பேர்.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ ஊர்ல எல்லாம் வீட்டுல எல்லாம் உங்களை பற்றி என்ன பார்வை எப்படி இருக்கு?
வீட்டிலலாம் இப்போ படம் பண்ணிட்டா அடுத்த படம் எப்போ பண்ண போகிற அதான் கேட்குறாங்க. அடுத்து என்னென்னா ஹீரோ வச்சு எப்படி அடுத்த ஒரு அடுத்து இன்னும் பெரிய லெவலில் இப்போ எப்படி பண்ண போகிற அப்படி தான் எல்லாரும் கேட்குறாங்க. அடுத்த படம் ஊருக்கு போனாலே அடுத்து எப்போ பண்ண போகிற, அடுத்து எப்போ பண்ண போகிற, இதுதான் இருக்குது. ஸோ அடுத்த படத்துக்கான வேலையை தான் சீக்கிரம் ஆரம்பிக்கணும். அதுக்கான
இல்லை, முதல் படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி தான். என்னன்னா இவ்வளோ கால அளவுக்குள்ளால இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளால இவ்வளோ சிறப்பாக ஒரு படம் எடுக்க முடியுதுன்னா இன்னும் நமக்கு வந்து பொருளாதாரம் இதெல்லாமே நமக்கு ப்ரொடியூசர் சப்போர்ட்டு இதெல்லாம் இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நான் பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கு.
ஆ ஆமாம் பெரிய ஆமாம் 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 பார்க்க கண்டிப்பாக.
ம்
அதே மாதிரி அந்த தயாரிப்பாளர் தான் முதல்ல நம்மளுக்கு நன்றி சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன பட்ஜெட் சின்ன பட்ஜெட்னால எனக்கு அடுத்தடுத்து என்ன முடிச்சு படத்தை முடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப டைம்லாம் நாங்கள் ரொம்ப டைம் போன வருஷம் ஆரம்பித்த படம் தான் அது. ப்ரொடியூசர் வந்து என்னென்னா ஷூட்டிங் கேப் போடாமல் முடிச்சிட்டோம், இது இவ்வளோதான்ப்பா இவ்வளோ வரைக்கும் தான் முடியும் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே நாங்களும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அடுத்தடுத்து படம் ஒர்க்கும் நடந்தது, அடுத்து ரிலீஸும் எங்களுக்கு டக்கு டக்குன்னு நடந்துட்டு. ஸோ அது எல்லாமே தயாரி தயாரிப்பாளர் உதயசூரியன் அண்ணா தான் காரணம் எல்லாத்துக்குமே. ஸோ அந்த இடத்துல அவரை தான் நினச்சி பார்க்க வேண்டியது.
சரி, இல்லை முதல் பட வாய்ப்பு தர்றது பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், பெரிய விஷயம்.
உங்களை நம்பணும்ல முதல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது நீங்களே சொல்றீங்க கதையை எனக்கு சொல்ல அந்த ஃப்ளோ வராது அப்படி.
ஆ வராது, ஃபுல்லாக ஃபுல் கதை எனக்கு ஃப்ளோ வராது எப்பவுமே. நான் வேணா ஐடியா சொல்லுவேன், ஐடியா சொல்லிட்டு ஃபுல் கதை எழுதி படிக்க தான் நான். எஸ் என் இப்போ மொதல் படத்தில் எல்லாருமே என் கதையை வாசிக்க தான் செஞ்சாங்க.
ஆ சொல்லி கொடுத்து இது பண்ணலை,
ஸோ அது ஆ ஆமாம், க கதைன்னா ஃபுல் கதையை சொல்ல இல்லை.
அதான் புரியுது.
ஆமாம், அவங்க படி இப்போ படிச்சுட்டு என் முன்னாடி உட்காந்தா அந்த கதையை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். நான் எந்த இடத்துல எந்த சீனை பேசினாலும் அவங்களுக்கு புரியும். ஆனால் ஃபுல்லாக ஒரே ஃப்ளோவில் கதைன்னா அது எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு இங்கே சொல்ல கதை சொல்லாம இதெல்லாம் பண்ண எல்லாத்துக்கும் கரெக்டாக வராது. சிலவங்க வந்து கதை சொல்கிறது பயங்கரமாக சொல்லிடுவாங்க. அது அந்த மாதிரி இவங்களும் இருக்கிறாங்க. கதை சொல்கிறதே பயங்கரமாக சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் வந்து கதை சொல் கதை சொல்கிறதோட படிக்கிறது தான் அவங்களுக்கு. எனக்கு எப்பவுமே படிக்கிறது தான் பெட்டராக இருக்கும். அவங்க ஃபுல்லாக என்ன சொல்கிறது, அந்த வாசிப்பு படித்தா தான் கரெக்டாக இருக்கும். அவங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கதையை பற்றி பேசினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு எப்பவுமே தோணும் அந்த இது.
உண்மையிலே வந்து மாடன் கொடை விழா வந்து ஒரு தமிழ் திரைப்பட உலகத்துல வந்து அது ஒரு தனித்துவமான சினிமா அப்படிங்கிறது தான் நான் திரும்ப திரும்ப நான் நினைச்சு பார்க்கறது. என்னன்னா, இப் இவ்வளோ பட்ஜெட்ல இப்படி ஒரு படம் சிறந்த படமா எடுக்க முடியுமாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அதை வந்து பெரிய அளவில் நீங்க சாதிச்சிருக்கீங்க தமிழ்.
<laughs> ஆமா. ஏன்னா ஆமா, அது உண்மைதான். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு படம் பண்ணதே எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு ஒரு கிராமத்துல வந்து எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் இன்னைக்கு ஒரு படம் பண்ணிட்டு நிற்கிறோமே, இதே சொன்ன மாதிரி தான் பெரிய விஷயமா தான் எனக்கு இருக்குது.
பெரிய வெற்றி தான். தொடர்ந்து நல்ல நல்ல சினிமாக்கள் நீங்க பண்ணுங்க. ஏதாவது நீங்க பேசுறதுக்கு புதிய இயக்குநர்களுக்கு, புதுசா சினிமாவுக்கு வரவங்களுக்கு ஏதாவது சொல்றதுக்கு விரும்புறீங்களா உங்களுடைய அனுபவத்துல இருந்து?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, பட்ஜெட் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சொல்றேன்னா அதான் நம்ம பட்ஜெட் தான். இன்னைக்கு நிறைய படங்கள் எந்த படத்தை எடுத்துட்டாலும் ரெண்டு கோடியில் ஆரம்பித்தோம், ஆனால் இன்னைக்கு நாலு கோடி போயிட்டு அஞ்சு கோடி போயிட்டு ஐம்பது லட்சத்தில் ஆரம்பித்தோம் ஒரு கோடி ரெண்டு கோடி போயிட்டு அப்படின்னா யார் எடுத்தாலும் நான் ஒர்க் பண்ண படங்களே நிறைய அப்படி தான் இருந்தது. நான் நண்பர்கள் எடுத்த படங்களாக இருக்கட்டும் என்னாலும் அப்படி தான் இருக்குது. இவ்வளோ தான் ஆரம்பித்தோம், ஸோ இவ்வளோ கொண்டு இன்னைக்கு இவ்வளோ போயிட்டு ஒரு எண்பது லட்சத்தில் ஆரம்பித்தாங்க மூணு கோடி போயிட்டு அப்படி படம்லாம் நான் பார்த்தேன்.
இல்ல அதுல அதுக்கு என்ன சிக்கல்?
என்ன சிக்கல்னா பிளானிங் தான், பக்கா பிளானிங். நம்மளால் இந்த என்னன்னா ஒரு ஒரு பட்ஜெட் சொல்லிடுவாங்க, நம்ம ஒரு ஒரு கோடியில் படம் பண்ணிடலான்னு. ஆனால் கதையை பெருசாக பண்ணுவாங்க.
ஓ சரி.
ஆமாம், செட் ஒர்க்கே அதில் ஐம்பது லட்சத்துக்கு இருபத்தி இருபது லட்சத்துக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கதை பெருசாக சொல்லிடுவாங்க. நம்ம மொதல் படங்கும்போது நம்ம பட்ஜெட் என்ன என்ன பட்ஜெட்டோ அதுக்குள்ளே நம்ம இந்த கதையை பண்ணிடலாமா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு யோசி யோசிக்கணும்.
ஓ சரி.
ஏன்னா நிறைய பேர் நாங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் நிறைய நான் என்ன சொல்கிறது அவ்வளோ பேர் நீங்கள் பார்த்தீங்க எந்த படத்தை எடுத்தாலும் பார்த்தீங்க நீங்கள் பட்ஜெட் போட்டது எவ்வளோ முடிச்சது எவ்வளோ அப்படின்னு கேளுங்க, பட்ஜெட் எவ்வளோ போட்டோம் முடிச்சது எவ்வளோ போட்டோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் அஞ்சு கோடிக்கு படம் பண்ணாலும் சரி, பத்து கோடிக்கு படம் பண்ணாலும் படம் பண்ணாலும் சரி, இருபது கோடிக்கு படம் பண்ணாலும் சரி, ஆனால் அது பட்ஜெட்டை ஃபஸ்ட்டே நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு பத்து இருபது லட்சம் போனால் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு கோடி சொல்லிட்டு மூணு கோடி அஞ்சு கோடி போகும்போது அது ரொம்ப பெரிய பட்ஜெட்டாக இருக்குது. அப்படி அப்படி தான் நிறையா சினிமாக்கள் நிறைய படங்கள்.
இல்ல அவருடைய இப்ப இயக்குனர் வந்து ஒரு கதை சொல்றாருன்னா இந்த கதையில வந்து இந்த காட்சியை வந்து இப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கணக்கு எல்லாம் வச்சிருப்பாரு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த கணக்கெல்லாம் எப்படி கணக்கு பண்ணுவாங்க? அந்த பட்ஜெட்டுடைய கணக்கு. இப்போ ஒரு காட்சியை இவர் கற்பனையில நினைச்சிட்டாரு, கற்பனையில நினைச்சிட்டு இந்த பட்ஜெட்டை எப்படி கணக்கீடு செய்வாங்க?
ஆ ம் ஆ அது இயக்குனருக்கு தெரியும். நான் நம்ம முதல்ல எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ ஆர்டிஸ்ட்டை தவிர்த்து ஆர்டி நம்ம நம்ம யாரை நடிக்க வைக்கிறோமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் இருக்கும், அது வேற.
ம்.
நம்ம கதைக்களத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு நம்ம ஒரு காட்சி அமைப்புக்கு நம்ம எவ்வளோ செலவாகுதுங்கிறது ஒரு இயக்குனருக்கு கண்டிப்பாக தெரியணும்.
ம். ம்.
அந்த பிளானிங் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ப்ரொடியூசர் தயாரிப்பாளர்கிட்ட சொன்ன பட்ஜெட்டில் நம்ம படம் பண்ணிடலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உள்ள வர ஆர்டிஸ்ட் பெரிய சம்பளம் வாங்குவாங்க, அதெல்லாம் வேற. அது தயாரிப்பாளர் நம்மளுக்கு எந்த ஆர்டிஸ்ட் நம்ம இது பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்.
ம்.
ஆனால் நம்ம கதைக்களத்துக்கு கரெக்டான ஒரு பட்ஜெட்டில் நம்ம பிளானிங் பண்ண பட்ஜெட்டில் முடிக்கணும்.
ம்.
அதுதான் ஒன்று. அது வந்து அதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா ப்ரொடியூசர்ட்டு இன்றைக்கி நிறைய ஒன்று டேரக்டர் நல்ல டேரக்டர் கிடைப்பாங்க, ப்ரொடியூசர் சரியாக கிடைக்க மாட்டாங்க, பாயில் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
இல்லைன்னா ப்ரொடியூசர் நல்ல ப்ரொடியூசர் கிடைப்பாங்க, டேரக்டர் வந்து ஒரு கோடியில் பண்ணலாம்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் இழுத்து விட்டு மாதிரி அவங்க ரிலீஸ் பண்ண முடியாமல் படத்தை சரியாக முடிக்க முடியாமல் அந்த படங்கள் ஏகப்பட்ட படங்கள் கிடக்கு.
ம். ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா த தயாரிப்பாளர் சங்கத்தில் நிறைய இருக்குது, அது நிறைய இருக்குது.
நிறைய நிச்சயமா. ம்.
அதனால அதுதான் அங்கே நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாம காரணம் அதுதான். சின்ன பட்ஜெட்டில் ஒரு கோடிக்கு எடுத்துட்டு அஞ்சு கோடி வரைக்கும் பட்ஜெட்னா அது முடியாமல்.
ம். இல்ல, இன்னொரு விஷயம் நான் கேட்கணும். இந்த சின்ன பட்ஜெட் படங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வந்துட்டு இருக்கு, திரைப்படங்கள் நிறைய வருது.
ஆ ம் ஆ
ஆனா பல திரைப்படங்கள்ல வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லை.
ஆ
இப்போ உங்க திரைப்படத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பல திரைப்படங்கள் வந்து மெச்சூரிட்டி இல்லை, ஒரு ஆசையில ஏதோ எடுத்த மாதிரி ப்ரொடியூசராக அவங்களே இருக்கிறாங்க, அவங்களே இயக்குறாங்க, கதை திரைக்கதையும் அவங்களே பண்றாங்க,
ஆ ஆ ம் போட்டுக்கிறேங்க. ஆ
வேற சில முக்கியமான விஷயங்கள் கூட அவங்க பண்றாங்க திரைப்படத்துல.
ஆமாம் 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 அதான் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
அப்படி நான் பார்த்தேன் சமீபத்துல, எந்த திரைப்படம்னு எனக்கு நினைவில்லை. ஏன் இப்படி ஒரு நிலை உருவாகுது?
அதனால தான் படம் வந்து ஒரு மெச்சூர்ட் இல்லாமல் போயிருது, அன்மெச்சூர்ட். இப்போ எப்படின்னா ஒரு நம்ம கரெக்டாக கரெக்டான டீம் அமைக்கணும்.
ம்.
முதல்ல கர கேமராமேன்லேருந்து மியூசிக் டேரக்டர்லேருந்து டெக்னீஷியனில் எல்லாமே கரெக்டான டீம் அமைக்கணும். அதுக்கு முன்னாடி கதைக்களமும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை எவ்வளோ ஒர்க் பண்ணுவோம் பண்ணிக்கணும். நம்ம ஒரு சில டேரக்ட்லாம் நான் எடு நான் எழுதிட்டது சரி, நான் பக்காவாக இருக்குது, இதுக்கு பிறகு எதுவும் மாற்றக்கூடாது அப்படிங்கிற லெவலில் இருப்பாங்க.
ஆ. ம்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஓ, சரி சரி.
ஆனால் அடுத்து மாதிரி டெக்னிக் அதுக்கு ஒரு ஷூட்டிங் அது அப்படி தான் இருக்கும். என்னென்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு கதையை எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணி நண்பர்களோட எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணி எவ்வளோ எழுத்தாளர் இருக்காங்க, ஸோ அவங்களோடலாம் எவ்வளோ ஒர்க் பண்ணி நம்ம கதையை எவ்வளோ, ஏன்னா ஏன்னா நம்ம கதையை தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம நினச்சா வெளியே கதையை வாங்கி பண்ணலாம், அது வேறு. நம்ம கதை நம்ம சொன்ன கதைன்னு ஒர்க் பண்ணும்போது அது நம்ம அவங்க அவங்க நம்ம நிறைய ஐடியா சொல்லும்போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு கேட்டுட்டு கரெக்டாக இருக்கான்னு கேட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணணும். அவங்க டீமோட ஒர்க் பண்ணணும். அது ஒர்க் பண்ணால் அதான் அது ஃபஸ்ட் பாயிண்ட். அது ஒர்க் பண்ணிட்டா அடுத்து டெக்னீஷியன் டெக்னீஷியன் வந்து கேமராமேன் தான்.
ம்.
கேமராமேன்லாம் க அந்த டெக்னீஷியன் எல்லாத்தையும் கரெக்டாக செலக்ட் பண்ணி அந்த டீமை கரெக்டாக அமைச்சு கொண்டு போயிட்டான்னா படம் கரெக்டாகவே பக்காவாகவே வரும். டெக்னி நம்ம அந்த ஒன்று தான் எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்க.
ம்.
டக்குன்னு என்ன சொல்கிறது, கதையும் ஆ ஆ கதையிலே
இல்ல, அந்த கதையிலேயே கோளாறு உருவாகுதுன்னு நினைக்கிறேன். கதையை கரெக்டா டிஸ்கஸ் பண்ணாம நம்ம நினைக்கிறது சரியா, நம்ம ஒண்ணா நினைச்சிருவோம் மனசுல, ஓ இந்த இடத்துல இப்ப இப்ப நீங்க மாடன் கொடை விழா, மாடன் கொடை விழால வந்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ யதார்த்தமா நீங்க நீங்களே பார்த்து வளர்ந்த ஒரு கதை அது அப்படிங்கிறதுனால ஓகே.
ஆ அதே தான் சரி அவ்வளோங்கிறது. ஆ ஆ ஆ ஆமாம் கதை. ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எழுதுறோம், நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த வச்சு ஒரு கதை எழுதுறோம், யதார்த்தமா இப்படி இருக்குமா நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டிஸ்கஸுக்கு போனா தானே அது தெரியும்.
ஆமாம் எழுதுறோம். ஆ போனால் தான் அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம கதை நகரும். இப்போ நான் எழுதிட்டு இருக்கேன்ல, நான் எழுதிட்டு அவ்வளோதான் சூப்பராக வந்துட்டு அப்படின்னு படம் ஷூட்டிங் பண்ணாலாம் வேலைக்கு ஆகாதாங்க.
ம். ம்.
நாளைக்கு அதுக்கு தாண்டி நம்ம நீங்கள் அவங்க ஒர்க் பண்ணாலே தெரியும். அடுத்தடுத்த டீம் கூட ஒரு நம்ம டீம் கூட ஒர்க் பண்ணும்போது கதை எவ்வளோ மாறி இருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ ஃபைனலுக்கு எவ்வளோ மாறி இருக்குன்னு அவங்க அந்த புரிஞ்சுக்கிட்டாலே கதை ஒரு அழகாக சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். நான் எழுதுனா சரி, இப்போ நான் எங் எங்கள் நம்ம ஊரில் தான் படம் எடுத்தாங்க, நம்மளுக்கு முன்னாடியே எடுத்தாங்க, இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்க கூட சொன்னாங்க, அவங்ககிட்ட ஒரு வாட்டி பேசியிருந்தேன், படம் ரொம்ப டைம் மூணு மணி நேரத்துக்கிட்ட வந்துட்டு. ஸோ அதனால இல்லைண்ணே புது ஆர்டிஸ்ட்டும் இல்லை, எல்லாம் புதுமுகமாக இருக்காங்க, அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு படத்தை ட்ரிம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருக்கேன், எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்படி தான் சொல்கிறாங்க. அதுதான் என்ன சொல்கிறது, ஆமாம் ஆமாம் மூணு மணி நேரத்துக்கு ஆ ஆமாம் ஆமாம் ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருக்கேன், அது எதுவுமே பண்ண முடியாது ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க.
மூணு மணி நேரத்தையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க போல.
ஸோ நம்ம இன்னைக்கு படங்கள் பெரிய நடிகர் படங்களுமே ரெண்டு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் நான் ரெண்டரை மணி நேரம் தான் வருது.
ஆமா.
நம்ம புது நடிகர் படங்கள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணால் ரெண்டு மணி நேரமே போதுமானதாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவ்வளோ நேரம் அந்த டூரேஷன்லேயே எடுத்தால் போதுமானதாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்டாக டீமும் கரெக்டாக அமைக்கணும், கதைக்கான டெக் டெக்னீஷியன் கதை டிஸ்கஷனுக்கான டீமும் நம்ம கரெக்டாக அமைக்கணும். நம்மளுக்கு நான் அந்த கதைகளுக்கு யார் செட் ஆவாங்க, யார் கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு அமைக்கணும். ஃபைனலாக எழுத்தாளர்கிட்டையும் இந்த க ஒரு ஒரு நம்மளுக்குன்னு ஒரு டைலாக் வசனம் எழுதுறதுக்காக ஒரு எழுத்தாளர் எழுத்தாளரை வச்சுக்கிட்டா இன்னும் நல்லதுன்னு நான் நினைப்பேன்.
நல்லது. இல்ல அதுதான் நம்ம எந்த மாதிரியான கதையை தேர்வு பண்றோமோ அந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர், அந்த விஷயம் தெரிஞ்ச, இல்லைன்னா அது மாதிரி ஏதாவது எழுதுன எழுத்தாளர்கள் இருந்தா நல்லா இருக்கும்.
ம் ஆ எழுத்தாளர் வச்சுக்கிட்டா ஆ ஆ நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போ எனக்கு ஆ இப்போ கற்றுக்கொள்ள ஆ சொல்லப்போனால் இப்போ தான் நீங்கள் சொல்ல மலையாளத்தில் வந்து இதை தான் க கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன்.
இதுதான் நம்ம வந்து மலையாளத்துல கத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். ம்.
இப்போ நம்ம திருநெல்வேலிக்கு நம்ம ஒரு கதை எழுதுறோன்னா இப்போ க நம்ம கரெக்டான பேப்பர்லேயே நம்ம ஒரு நம்ம ஊர் ஸ்லாங் கரெக்டாக எழுதக்கூடிய ஒரு ரைட்டர் நல்லா ஒரு எழுத்தாளர்கிட்ட போனீங்கன்னா அந்த கதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும்.
ஆமா. ஆமா.
இல்லைன்னா அதுலேயே தான் இருக்கும். நான் அதை நம்ம என்ன சொல் அவங்க எதுக்கு இதை மாற்ற சொல்கிறாங்க, எதுக்கு இவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் யோசிச்சு நம்ம ஃபைனலாக நம்ம ஒரு ஒரு ஃபைனலாக ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டாங்கன்னா ஸோ இவ்வளோ சிக்கல் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. கதை.
இல்ல அதுதான் இன்னைக்கு வந்து ரசிகர்கள் வந்து பிரமாதமான ரசிகர்களா இருக்கிறாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
ஆஹ் நீங்க என் எவ்வளவுதான் பெரிய நடிகர்களை போட்டு எடுத்தாலும் படம் ஃபிளாப் ஆயிருது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
பெரிய பட்ஜெட்டு பெரிய நடிகர்கள் இருந்தாலுமே படம் இதாகுது. தொடர்ச்சியா நல்ல திரைப்படங்களை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு படம் கதை நல்லா இல்லை, எடுத்த விதம் நல்லா இல்லைன்னா அப்படியே ஃப்ளாப் ஆயிருது.
ஃப்ளாப் ஆயிரும்.
யாரா இருந்தாலும் அதுதான் நிலைமை.
ஆமா. அது உண்மதான். ஆமாமா.
அப்போ வந்து ரசிகர்கள் தான் இன்னைக்கு வந்து பெரிய ஜட்ஜுகள்.
ஆமா, ஆமா. அது
அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த தவறாக கொடுக்கும்போதோ இல்லைன்னா பொருத்தம் இல்லாமல் ஒரு விஷயத்த செய்யும்போதோ அது வந்து எடுபடுறதில்ல.
செய்யும்போது ஈடுபடுறதில்ல. ஆமா.
அதான் நமக்கு வந்து களத்தில் நிலவரம் அதுதான்.
ஆமாமா.
இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலவரம் அதுதான். தொடர்ந்து வந்து நீங்கள் நல்ல நல்ல திரைப்படங்கள் தமிழ் திரைப்பட உலகுக்கு தரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. தொடர்ந்து தொடர்ந்து நல்ல திரைப்படங்களை மறுபடியும் மறுபடியும் மண்ணுக்கேற்ற திரைப்படங்களை தாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா. ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.